அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பவித்ரா, ஹோமியோபதி மருத்துவர். இன்னைக்கு ஹோமியோபதியில் உளவியலோட பங்கை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஹோமியோபதியில் உளவியலும் அதிகமான ஒரு பங்கு வகிக்குது. அதே மாதிரி உளவியல் சைக்காலஜிக்கல் கண்டிஷன்ஸ் நிறைய இடத்துல வந்து ஹோமியோபதியோட பங்கு ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. நிறைய சைக்காலஜிக்கல் கண்டிஷன்ஸ்க்கு ஹோமியோவில் நல்லாவே ட்ரீட்மெண்ட் இருக்குது, மெடிசன்ஸ் இருக்குது. அவங்களோட ரெக்கவரி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இருக்கும் ஹோமியோபதி மெடிசன்ஸும் சேர்த்து கொடுக்கும்போது. இப்போ அதில் ஒரு சில கண்டிஷன்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஃபோபியான்னு சொல்லக்கூடிய பயம். பல விதமான பயம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு பயம் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு பயம் இருக்கலாம். இப்போ ஒரு சிலர் ஹைட்டாக ஏறுறதுக்கு பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ட்ரெயினில் போகிறதுக்கு பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸ்க்கு பயம் இருக்குன்னு சொல்லலாம். ரோடில் நடந்து போக தனியாக போக பயமாக இருக்கும், இல்லை ஒரு குறுகலான சாலையில் போகிறதுக்கு பயமாக இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி பல்வேறு வகையான பயத்துக்கு வந்து ஹோமியோல நல்லாவே மருந்து இருக்கு. அப்புறம் பேனிக் அட்டாக்னு சொல்லப்படக்கூடியது, அதாவது நீங்கள் உயிரே படத்தில் அந்த ஹீரோயினுக்கு கூட அந்த அந்த ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒரு மென்டல் ட்ராமா, ஒரு இடத்துல அவங்க நல்லா சிவியராக பாதிக்கப்பட்டிருப்பாங்க மனதளவில், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகள், இதுக்கும் ஹோமியோபதியில் நல்லாவே மருந்து இருக்கு. அப்புறம் மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அதாவது ஒருத்தருக்குள்ளேயே ரெண்டு மூணு பர்சனாலிட்டிஸ் வந்து போகிறது, அன்னியன் படத்தில் வர்ற மாதிரி. அப்புறம் பைபோலர் டிஸார்டர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. த்ரீ படத்தில் வந்து தனுஷ்க்கு இருக்கும். அது ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க. ஒன்று ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இல்லை இன்னொன்றில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. இந்த ரெண்டு மூடும் வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்துட்டு இருக்கும். இந்த ஒரு போல் இந்த ஒரு போல். இந்த மாதிரி பைபோலர் டிஸார்டருக்கும் ஹோமியோபதியில் மருந்து இருக்கு. அப்புறம் சேஞ்ச் ஆஃப் லைஃப், அதாவது இப்போ ஒரு வகையான சுச்சுவேஷன் ஒரு என்விரான்மெண்ட்ல இருந்து இன்னொரு என்விரான்மெண்ட்குள்ளே போகும்போது அந்த ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள்னால அவங்க என்ன மாதிரி பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு வேற என்ன மாதிரி டிசீசஸ் வருது, என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத பொறுத்து, அவங்க மனதளவில் என்ன மாதிரி எடுத்துக்கிறாங்க, அதை எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் ஹோமியோபதியில் வந்து மருந்து இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு பார்த்தோன்னா ரொம்ப நமக்கு சிம்பிளாகவே யோசிக்கலாம். இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க ஃபேமிலியில் வளர்ந்து வரும்போது அப்போ அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து அவங்க கல்யாணமாகி அடுத்த வீட்டுக்கு போகும்போது அவங்களோட சுச்சுவேஷன் அப்படியே மாறும். அவங்க ஒரு நியூ என்விரான்மெண்ட்க்கு ஃபுல்லாக அவங்கள அடாப்ட் பண்ணிக்கணும். அடாப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அது ஸ்ட்ரெஸ் தான். இந்த இடத்துல அவங்க என்ன மாதிரியான இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு வர டிசீசஸ்க்கு ஹோமியோபதியில் நல்லா மருந்து இருக்கு. அடுத்து வந்து பதட்டம், ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்து விஷயத்துக்கும் பதட்டப்படுறது, ஒரு ஸ்டேஜில் ஏறி பேசுறதுக்கு பதட்டப்படுறது, இல்லை எக்ஸாம்னா பதட்டப்படுறது, எக்ஸாமில் அந்த பதட்டத்தில் அவங்க படித்ததையும் மறந்து சரியாக எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் அதனால ஸ்கோர் கம்மியாகிறது, இல்லை பதட்டத்தினால வேர்க்கிறது, கை காலில் வேர்க்கிறது, அப்புறம் படபடப்பு வர்றது, ஒரு சிலருக்கு வாமிட்டிங் இருக்கும், ஒரு சிலருக்கு டயரியா இருக்கும், ஒரு சிலருக்கு வயிறு மட்டும் கலக்கிட்டே இருக்கும், இல்லை ஒரு சிலருக்கு சடனாக தலைவலிக்கும். இந்த மாதிரி பல விதமான ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்கும் அந்த பதட்டத்துக்கு. இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில மருந்து இருக்கு, நல்லாவே கேட்கும் அந்த. அப்புறம் வந்து ஹாலுசினேஷன்ஸ், அதாவது எந்த விதமான எக்ஸ்டர்னல் இம்பல்ஸும் இரு இருக்காது, வெளியில இருந்து எந்த ஒரு இம்பல்ஸும் இருக்காது. ஒரு தொடு உணர்வோ இல்லை ஒரு நிஜமா ஸ்மெல் தரக்கூடிய ஒரு பொருளோ இல்லை யாரோ பேசுறதோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவங்களுக்கு யாரோ தொடுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஸ்மெல் அவங்களுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கிற மாதிரியோ இல்லை யாரோ அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரியோ, அவங்க இவங்க சொல்றதன் பேர்ல உள்ள அவங்களுக்கு கேட்குற வாய்ஸின் பேர்ல அதை சொல்றதெல்லாம் இவங்க கேட்டு நடக்கிற மாதிரி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த சவுண்ட் கேட்டுட்டே இருக்க, அவங்கள பேசுற நிறுத்த சொல்லுங்க. அதுக்கும் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, சிவகார்த்திகேயன் அவங்க நடிச்சது. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஹோமியோபதியில நல்லாவே மருந்து இருக்கு. ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, யாரோ என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க, என்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அவங்க வந்து கண்காணிச்சுட்டே இருக்காங்க, எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு, நான் இங்கே போனால் அதை என்னை பற்றி சொல்கிறாங்க, அங்கே போனால் என்னை பற்றி தான் பேசுகிறாங்க, அவங்க பேசுறதே எனக்கு கேட்குது, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இருக்காது. இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில ரொம்ப நல்லாவே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அவங்களுக்கு சீக்கிரமாகவும் சரியாகும். அப்புறம் சூசைடல் தாட்ஸ், சூசைடல் தாட்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான கண்டிஷனுக்கு போயிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியாமல் வர சூசைடல் தாட்ஸ் ஒரு சிலர் அட்டம்ப்ட்டும் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்னதான் கவுன்சிலிங் கொடுத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அதை எடுத்துக்கவே முடியாது. இல்லை நான் வந்து மாற்றிக்கிறேன்னு சொல்லுவாங்க, இல்லை நம்ம பேசுகிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் அவங்களுக்கு அந்த தாட்ஸ் வரும், அவங்க அட்டம் பண்ண பார்ப்பாங்க. இல்லை அட்டம் பண்ணல அப்படின்னாலுமே அவங்களுக்கு அந்த தாட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனசு உடஞ்சி போய் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஜென்ரலாக எந்த ஒரு ரீசனுமே இல்லை ஆனால் எனக்கு இந்த தாட்ஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிற தாட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில் நல்லாவே ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் உளவியல்ல அவங்களுக்கு கொடுக்குற கவுன்சிலிங் போக நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த மருந்தும் கொடுக்கும்போது அவங்களோட ரெக்கவரி ரேட் வந்து ரொம்ப அதிகமாகவும் சீக்கிரமாகவும் இருக்குது. அப்புறம் நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு பார்த்தோன்னா இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு பயப்படுறது, ஹைட்டான பிளேஸ்க்கு போகும்போது கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு ஒரு அந்த ப்ரப்போர்ஷனில் இல்லாத அளவுக்கு அவங்க நெகட்டிவாக திங்க் பண்ணுறது ஓரளவுக்கு இரு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும், ஏதாவது ஆயிட போதோ அப்படின்னு. ஆனால் இவங்க ஏதாவது ஆயிடுமோ ஆயிடுமோன்னு சொல்லி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் இரு இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஹோமியோபதியில வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கு. அப்புறம் எக்ஸாமுக்காக பயப்படுறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அந்த பதட்டத்துல மறந்து போகிறது, அதுக்கு எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கு. அடுத்து வந்து ஒரு பெரிய விஷயம் அது என்னன்னா கோவம். நிறைய பேர் வந்து இந்த கோவத்தினால டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் அஃபெக்ட் ஆகியிருப்பாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, கோவப்பட்டாலும் பிரச்சனை, கோவப்படாம அவங்க அவங்களுக்குள்ள சப்ரஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கும் நிறைய பின்விளைவுகள்லாம் இருக்கு. கோவத்தை அடக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தலைவலி வந்துச்சு, கோவத்தை அடக்கி அடக்கி பழகிட்டேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிச்சு, அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து என்ன சொல்றது கொலஸ்ட்ரால் லெவல்லாம் அதிகமாச்சு, டயபெட்டிஸ் வந்துச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு எமோஷன்ஸை வந்து உள்ள அதிகப்படியாக வெளியே காட்டவும் என்ன சொல்றது முடியாது இந்த மாதிரி எமோஷன்ஸை. அண்ட் அதனால அவங்க கோவம் வரதை அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அடக்கிறதுமே வந்து அவங்களோட ஹெல்த்துக்கு கெடுதலாக தான் போய் முடியும். இந்த இடத்துல அப்போ அவங்க அந்த கோவத்தை வரவே கூடாது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற எக்ஸசைசஸ் போக இந்த மருந்து வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த கோவம் வரதை வந்து அப்படியே தடுத்துரும். தடுத்துரும்னா நேச்சுரலாக அவங்களாவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஜென்ரலாகவே அதை அவங்க ஒரு மெச்சூரான பார்வையில பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கோவமே வந்து அந்த இடத்துல அப்படியே டிசால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில ரொம்ப நல்லாவே மருந்து இருக்கு. இந்த கோவம் பெரியவங்களா இருக்கட்டும் இல்லை குழந்தைங்களா இருக்கட்டும், குழந்தைங்களும் இப்பெல்லாம் நிறைய கோவப்படுறாங்க. நிறைய மொபைல் பார்க்க வைக்கிறனால, மொபைல் பார்த்துட்டே ஃபுட்டு கொடுக்கும்போது அதனால அவங்க அதை நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா அதுக்காக கோவப்படுறது, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல குழந்தைங்க கோவப்படுறாங்க. அப்புறம் பெரியவங்க பெரியவங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு தனிமை உணர்வு இருக்கும். கண்டிப்பா எல்லா பெரியவங்களும் இந்த உணர்வை வந்து இது பண்ணுவாங்க, ஆஹ் உணர்வாங்க ஒரு கட்டத்துக்கு மேல. ஏன்னா அவங்களோட குழந்தைங்கள்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருப்பாங்க, ஏர்ன் பண்றதுல, அப்புறம் அவங்களோட குழந்தைங்களை வந்து ஆஹ் படிக்க வைக்கிறதுல, காலேஜ் அனுப்புறதுல, இதுல எல்லாம் பிஸியா இருக்கும்போது இந்த வயதானவர்கள் வந்து ஒரு தனிமையை உணர்வாங்க. யாருமே நம்மளை கண்டுக்கலையோ, யாருமே நம்ம பேச்ச கேட்கலையோ, யாருமே நம்ம மதிக்கலையோ அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அதை அவங்க பல வகையா வெளிப்படுத்தலாம். ஒண்ணு டிப்ரெஷன்ல இருக்கலாம், இல்ல கோவப்படலாம், இல்ல அப்படின்னா அவங்க ஒரு எதுவுமே உணராத ஒரு ஸ்டேட், இன்டிஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட அவங்க போகலாம். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில நல்லாவே மருந்து இருக்கு. அப்புறம் கனவு, கனவுன்னு பார்த்தோம்னா நிறைய வகையான கனவுக்கு ஹோமியோபதியில அழகா மருந்து இருக்கு. இப்ப ஒரே கனவு திரும்ப திரும்ப வர்றது, இல்ல தொடர் கனவா வருது, வர்ற கனவு அவங்களுக்கு டிஸ்டர்பிங்கா இருக்கிறது, இல்ல நிறைய கனவு வருது அதனால எனக்கு தூக்கம் வரல, அந்த கனவுலயே நிறைய இருக்கிறதுனால எனக்கு உடம்பெல்லாம் உளைச்சலா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த கனவுகளே டிஸ்டர்ப் பண்ற மாதிரி கனவுகளே வந்து வராம குறைச்சிடலாம். அண்ட் ஆக்சுவலா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கனவு வரணுமோ அந்த மாதிரி கம்மியான அளவுல மட்டும் வர்ற மாதிரியும் இந்த ஹோமியோபதியில நம்ம வந்து சரி பண்ண முடியும்.
அடுத்தது வந்து தூக்கமின்மை. தூக்கமின்மை பல காரணங்கள்னால இருக்கலாம். வயசானவங்கள இருக்கிறது, இல்லை ஏதாவது பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறது, இல்லை வலினால இருக்கிறது. எந்த வகையான தூக்கமின்மைக்கும் ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அடுத்து மறதி. இப்போ குழந்தைங்கள ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கு இருக்கக்கூடிய சில்ட்ரனுக்கு இருக்கக்கூடிய மறதி, அவங்க படித்ததை மறந்துடுறாங்க, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. நல்லாவும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே. அடுத்தது வந்து ஆப்சன்ட் மைண்டட்னு சொல்லக்கூடியது. அதாவது மறதின்னு கிடையாது, அட் அ டைமில் அந்த டைமில் வந்து அவங்க மறந்துடுவாங்க. ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்காதுன்னு சொல்லலாம். அதுக்கும் ஹோமியோபதியில் மருந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம மனுஷனை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா, கைக்கு மட்டும் ட்ரீட் பண்ணுறோம், இல்லை ஜாயின்ஸ்க்கு மட்டும் ட்ரீட் பண்ணுறோம், இல்லை லிவரில் பிரச்சனை இருக்குது லிவருக்கு மட்டும் பார்க்குறேன், கண்ணில் பிரச்சனை இருக்குது கண்ணுக்கு மட்டும் பார்க்குறேன், அந்த மாதிரி இல்லாமல் மனுஷனை மனுஷனாக பார்க்கணும். லைக் மனுஷன் அப்படிங்கிறவன் யார், முழுமையான ஒரு மனுஷனை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவனோட ஃபிசிக்கல் ஹெல்த் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், எமோஷ்னலாக அவன் கரெக்டாக இருக்கானா, எமோஷன்ஸை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறானா, இப்போ இந்த சொசைட்டி சொசைட்டியில் அவன் எமோஷன்ஸை எப்படி வெளியில் காட்டுறான், சொசைட்டியில் அவனோட அந்த பழக்க வழக்கங்கள் கரெக்டான முறையில் இருக்கா, இல்லை இவனோட இந்த மனுஷனோட பழக்க வழக்கங்கள்னால யாருக்காவது ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருக்கா, இந்த மாதிரி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் மனுஷனோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம ஒரு மனுஷன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஹோமியோபதியோட இதுவுமே அதுதான். இப்போ ஹோமியோபதியில் மனுஷனை வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட ஃபிசிக்கலாக எப்படி இருக்காங்க, உடல் அளவில் அவங்களுக்கு என்னென்ன தொந்தரவுலாம் இருக்குன்னு கேட்போம். அப்புறம் அவங்களோட ஜென்ரல்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடியது லைக் பசி, தூக்கம், தாகம், அந்த மாதிரி எல்லாமே, மோஷன் போகிறது, யூரின் போகிறது எல்லாமே வந்து நம்ம கேட்டுக்குவோம். இது வந்து உடல் அளவில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. அடுத்து மனதளவில் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி, அந்த குணாதிசயங்களுக்கு அவங்களோட மற்றவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், இவங்களோட ரியாக்ஷன் மற்ற ஜென்ரலாக நடக்கக்கூடிய விஷயத்த இவங்க ஜென்ரலாக எப்படி பர்சீவ் பண்ணுறாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி உணர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறது வந்து மனதளவில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. கவலைப்பட்டுட்டே இருக்காங்களா, இல்லை சந்தோஷமா இருக்காங்களா, எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்களா, இல்லை எல்லாத்துலேயும் ஒரு நெகட்டிவாக டிச பெசிமிஸ்டிக்காக நெகட்டிவாகவே திங்க் பண்ணுறாங்களா, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது. எமோஷ்னலாக அவங்க எப்படி இருக்காங்க, அதிகமாக கோவப்படுறாங்களா, அதிகமாக சந்தோஷப்படுறாங்களா, சின்ன சின்ன விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகுறாங்களா, இரிட்டேட் ஆகுறாங்களா, இதெல்லாம் அவங்க எமோஷ்னலாக எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி மனுஷனை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது மனுஷன் அந்த பேஷண்ட்டோ இல்லை மனுஷன் எல்லாருமே வந்து ஒரு கரெக்டாக கரெக்டான வழியில் அவங்களுக்கு அந்த உடம்பு வந்து சரியாகும். ஃபுல்லாகவே மனுஷன் வந்து சரியாகும். மனுஷனா மனுஷனாக ட்ரீட் பண்ணும்போது அவனோட எல்லா வியாதிகளும் வந்து சரியாகுது. ஒரு நம்மளை ட்ரீட் பண்ணணும், நம்ம வந்து சரியாகணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஹோமியோபதியை சூஸ் பண்ணுறது எப்பயுமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நன்றி, வணக்கம்.